மார்ச் ஒன்பது, தவக்காலம் மூன்றாம் வாரம், சனி. முதல் வாசகம். உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஆறு வரை. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். இரண்டு நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். மூன்றாம் நாளில் நம்மை எழுப்பிவிடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக, ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுதுபோல் திண்ணமானது. மழை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவேனிற்கால மாரி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கிறார்கள். எப்ராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனைக் கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளால் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரி பலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் ஐம்பத்தொன்று, ஒன்று முதல் இரண்டு, பதினாறு முதல் பதினேழு மற்றும் பதினெட்டு முதல் பத்தொன்பது. பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தி அருளும். பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டங்கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன். சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி, முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர். பல்லவி. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
நற்செய்தி வாசகம். பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் தாங்கள் நேர்மையாளவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையைச் சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் பத்திலொரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகி என் மீது இரங்கி அருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒப்பீடு செய்தல் என்ன சாவான பாவமா? இறையேசுவில் இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவர் மற்றவரோடு ஒப்பீடு செய்யக்கூடிய ஒரு இழிவான சமூகத்தில் பிறந்துவிட்டோம் என்கின்ற உணர்வு எப்பொழுதுமே எனக்கு உண்டு. ஏனென்றால் நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திலே ஒப்பீடு செய்தல் என்பது எல்லா நிலைகளிலும் இருந்து கொண்டு, அதை இரண்டு வகைகளிலே நாம் பார்க்கலாம். ஒன்று, பிறர் நம்மை அடுத்தவர்களோடு ஒப்பிடக்கூடியது. இரண்டாவது, நம்மை நாமே பிறரோடு ஒப்பிடுவது. இந்த இரண்டுமே இன்றைய சமூகத்தில் இயல்பாக எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருந்து வரக்கூடிய ஒரு பண்பாக மாறி வருகிறது. இது இந்த இரண்டு வகைகளிலுமே நாம் பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக பிறர் நம்மை அடுத்தவரோடு ஒப்பிடுதல். இது குழந்தை பருவத்திலேயே தொடங்கிவிடுகிறது. எல்லா உறவு நிலைகளிலும் இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளை பெற்றோர்கள் மற்ற குழந்தைகளோடு ஒப்பிடக்கூடிய தன்மை, ஆசிரியர்கள் ஒரு மாணவனை இன்னொரு மாணவனோடு ஒப்பிடக்கூடிய தன்மை, கணவன் தன்னுடைய மனைவியை இன்னொரு பெண்ணோடு ஒப்பிடக்கூடிய தன்மை, அதே போல மனைவி தன்னுடைய கணவரை இன்னொருவரோடு ஒப்பிடக்கூடிய தன்மை, அது உடலளவில் ஆரம்பித்து மனதளவில் போய் குணத்தையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே பிறரோடு ஒப்பிடக்கூடிய சமூகத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருப்பவர்களை இருப்பது போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இது இல்லை. சரி, இதுதான் மற்றவர்கள் நம்மை எப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சில நேரங்களில் இரண்டாவது நிலைக்கு வருகின்ற பொழுது நம்மை நாமே பிறரோடு ஒப்பிடக்கூடிய ஒரு அவல நிலையும் இருக்கிறது. இவ்வாறு ஒப்பிடுவதால் இரண்டு வகையான ஒப்பிடுதல்களும் அதிலும் இருக்கிறது. நாம் நம்மை அடுத்தவர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது நான் அவனைப் போல இல்லையே என்கின்ற பொழுது எனக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை, அவனை விட நான் குறைந்தவன் என்கின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை. இன்னும் ஒரு சிலர் அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு நான் அவனை விட சிறந்தவன், என்னைப் போல யார் உண்டு என்ற ஒரு ஆணவத்தோடு தலைக்கணத்தோடு வாழக்கூடிய ஒரு பண்பு. அன்பு மக்களே, இந்த இடத்தில்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒப்பீடு செய்வதால், ஒருவர் மற்றவரோடு ஒப்பிடுவதால் என்னென்ன காரியங்கள் இங்கே நிகழ்கின்றன. முதலாவதாக, ஒருவன் தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்கிறான். ஒரு மனிதரை இன்னொரு மனிதரோடு ஒப்பிடுகின்ற பொழுது அவன் தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்கிறான். இரண்டாவதாக, ஒருவர் இன்னொருவரோடு ஒப்பிடப்படுகின்ற பொழுது தாழ்வு மனப்பான்மை உருவாகிறது. அந்த தாழ்வு மனப்பான்மை உருவாகின்ற அந்த காரணத்தினால் ஒருவர் இன்னொருவர் மீது பொறாமை கொள்கிறான். அதை கடந்து இன்னொரு வகையில் நாம் பார்க்கிறோம், இன்னும் ஒரு சில மனிதர்கள் மற்றவர்களோடு ஒப்பிட்டு நான் அவர்களைப் போல இல்லை, அவர்களை விட நான் சிறந்தவன் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு விதமான பாசிச சிந்தனை தலை தூக்குகிறது, ஒரு விதமான ஈகோ அங்கே தலைக்கேறுகிறது, தலைக்கணம் இருக்கிறது. ஏறக்குறைய இன்று வாசிக்கப்பட்ட அந்த வாசகத்தில் கூட இரண்டு நபர்கள் ஜெபிக்கச் செல்கிறார்கள். வரி தண்டுபவர் ஒருவர், மற்றொருவர் பரிசேயர். அங்கே அந்த பரிசேயருடைய ஜெபத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது பரிசேயனுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்தது? அவன் அந்த வரி தண்டுபவரோடு தன்னை ஒப்பிட்டு பார்த்தான். அவனைப் போல நான் இல்லை என்று சொல்லிய அவனுடைய ஆணவம் தலைக்கு ஏறுகிறது. எனவே அந்த பாசிச சிந்தனை அவனை விலக்கி வைக்கிறது. அவனை விட நான் சிறந்தவன் என்கின்ற ஒரு மனநிலை அங்கே வந்துவிட்டது. கடைசியாக அவனுடைய ஜெபம் ஏற்கப்பட்டதா? இல்லை. கடவுள் அவனுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல நாம் இந்த ஆயக்காரரை, இந்த வரி தண்டுபவரை பார்த்தால் அவன் தன்னிலை ஏற்றுக்கொள்கிறான். எனவே அன்பு மக்களே, இந்த உலகத்தில் ஒருபோதும் நாம் யாரையும் யாரோடும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அதே போல நம்மை அடுத்தவரோடு ஒப்பிட வேண்டாம். இந்த உலகத்திலே ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே நமக்குள்ளே ஒப்பிட வேண்டும். இந்த மாதத்தில் நான் இப்படி இருந்திருக்கிறேன், கடந்த மாதத்தில் நான் எப்படி இருந்தேன், கடந்த ஆண்டு நான் எப்படி இருந்தேன் என்று என்னோடு நானே ஒப்பிட வேண்டுமென்றால் செய்யலாமே ஒழிய ஒருபோதும் நாம் நம்மை அடுத்தவரோடு ஒப்பிடுவதோ அடுத்தவரை இன்னொருவரோடு ஒப்பிடுவதோ செய்யவே கூடாது. அப்படிப்பட்ட மனநிலையை நாம் அகற்றி வாழ்வோம். எனவே அதற்கான வரத்தை இப்பொழுது ஜெபிப்போமா? எங்களை அன்பு செய்து அரவணைக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இரண்டு பேர் ஜெபிக்கச் சென்றது போல இரண்டு பேருடைய மனநிலையில் பல நேரங்களில் நாங்களே இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் அன்பு தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒருவர் மற்றவரை ஒப்பிடாமல், எங்களையும் பிறரோடு ஒப்பிடாமல், ஒவ்வொரு முறையும் எங்களை எங்களோடு நாங்களே ஒப்பிட்டு எங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் முன்னேறி செல்ல, வளர்ச்சியின் பாதையை நோக்கி நடைபயில எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்துவீராக. ஆமென்.